Hi guys, welcome to Muppadai Training Academy. So இது ஆல்ரெடி நம்ம வந்து சயின்ஸ் வந்து பார்ட் 1 பார்த்தாச்சு. இப்போ பார்ட் 2 வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ இந்த பார்ட் 2 வீடியோவில் வந்து அடுத்து வந்து அதில் ஆல்ரெடி வந்து நாங்கள் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி நிறைய கொஷின்ஸ் வந்து முக்கியத்துவம் வச்சு கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்னி ஜுவாலஜிலேருந்து தான் நிறைய கொஷின்ஸ் வந்து முக்கியத்துவம் வச்சிருக்கோம். ஸோ வந்து நல்லா லிசன் பண்ணிக்கோங்க. எனக்கு நமக்கு ரொம்ப முக்கியம் சயின்ஸ், 9th science தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருந்தேன். இதுக்கு அடுத்து 10th science ரொம்ப முக்கியம். ஏன்னா கொஷின் பேப்பரில் இந்த ரெண்டு சயின்ஸ் தான் கொஷின்ஸ்லாம் எடுக்க போகிறாங்க. ஓகேவா? நான் கடைசியில் கம்பைன் பண்ணி உங்களுக்கு ஒரு டெஸ்ட் நெக்ஸ்ட் வீக் வைக்க போகிறேன். ப்ளஸ் 10th science வரையும் நம்ம முடிச்சிட்டோம்னா சயின்ஸில் இருக்கக்கூடிய முக்கியமான கொஷின் ஒரு 250 கொஷின்ஸ்னு எடுத்து நாங்கள் தரோம் ஒரு பிடிஎஃபாக. ஸோ அதை மட்டும் படிங்க. அதை படிச்சாலே மேக்ஸிமம் நமக்கு சயின்ஸ் கொஷின்ஸ் வந்துடும். ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ வீடியோக்கு போயிடலாம், டைம் வேஸ்ட் பண்ணாமல். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நெகிழி. ஓகேங்களா? நெகிழி மாசுபாட்டை தடுக்கும் நடைமுறைகள் டேஷ் பாதுகாப்பு சட்டம் 1988 கீழ் வருகின்றன கேட்டிருக்கான். ஸோ இதில் நமக்கு ரெண்டு கொஸ்டின் அடிக்கும். நெகிழி மாசுபாட்டை தடுக்கும் பயன்முறைகளை நம்ம யூஸ் பண்ற பிளாஸ்டிக் கவர்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாதுகாப்பு சட்டம் வந்து எடுத்துட்டு வந்தாங்க. ஸோ அது எந்த வகையான பாதுகாப்பு சட்டம்னு பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் தான். ஸோ இந்த டேஷ்ல வர வேண்டிய லெட்டர் என்ன? சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டதுன்னு கூட கேட்கலாம். எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டதுன்னா 1988ன்னு நீங்க சொல்லலாம். புரியுதுங்களா? ஸோ ஒரே கேள்வியில ரெண்டு மாங்காய். ஓகேவா? ஒரு கல்ல ரெண்டு மாங்கான்னு சொல்லுவேன்ல. ஸோ இது எந்த பாதுகாப்பு சட்டத்தில் எடுத்துட்டு வந்தாங்க? சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் எப்ப எடுத்துட்டு வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா 1988. ஓகே, அடுத்தது ரெண்டாவது கேள்வி வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு தனிமம் வேறுபட்ட அமைப்பையும் ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டையும் கொண்டிருப்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு கெமிஸ்ட்ரி கொஸ்டின் தான். ஒரு தனிமம் வேறுபட்ட அமைப்பையும், அதாவது வந்து அட்டாமிக் ஸ்ட்ரக்சர் வந்து வேற மாதிரி இருக்கணும், பட் சேம் மாலிக்யூல் இருந்துச்சுன்னா புறவேற்றுமை வடிவம் சொல்லுவாங்க. புரியுதுங்களா? புறவேற்றுமை வடிவம். இதே மாதிரி மூலக்கூறு உள்ளதுதான், பட் அதோட அட்டாமிக் ஸ்ட்ரக்சர் மட்டும் எப்படி இருக்கும்? வேற மாதிரி இருக்கும். ஸோ புறவேற்றுமை வடிவம் சொல்லுவாங்க. ஸோ தேர்ட் கொஸ்டின் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நானோமீட்டர். நல்லா பாருங்க, நானோமீட்டர்னு கேட்டிருக்கான். இந்த இடத்துல வந்து 10 to the power of -9 வரணுங்க. ஓகேங்களா? 10 to the power of -9. So answer வந்து 10 to the power of -9 தான். ஸோ 9 அப்படின்னு சொல்றோம்ல, ஸோ நானோன்றதும் என்ல தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ நானோ வந்து 9. ஓகேங்களா? ஸோ நமக்கு தெரிஞ்சுக்கோங்க, யூனிட்லாம் தெரிஞ்சுக்கோங்க. நானோனா இன்டூ 10 to the power of -9. அதே நேரத்தில் மைக்ரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டூ 10 to the power of -6. Milli அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டூ 10 to the power of -3. ஓகேங்களா? இது மூணு அளவும் தெரிஞ்சுக்கோங்க. சரி, அடுத்தது இது மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட். அடுத்தது பென்சிலின் எனப்படும் எதிர் நுண்ணுயிரி டேஷில் இருந்து பெறப்படுகிறது. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் பென்சிலின் எதுல இருந்தெல்லாம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டேன். ஸோ நுண்ணுயிரிகள்ல இருந்து தான் நமக்கு அது பெறப்படுகிறது. ஸோ ஃபோர்த் கொஸ்டினுடைய ஆன்சர் நுண்ணுயிரி. ஃபிஃப்த் கொஸ்டின், ஒரு மின் வேதிக்கலத்தில் எதிர்மின் வாயில் டேஷ் நிகழும். இது வந்து கேட்பாங்க, நேர்மின் வாயில் என்ன நிகழும், எதிர்மின் வாயில் என்ன நிகழும், ஆக்சிஜனேற்றம் எந்த மின் வாயில் நிகழும்ன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ எதிர்மின் வாயில் என்ன நிகழும்னா ஒடுக்கம், ஒடுக்கம் தான் நிகழும். ஓகே, ஃபிஃப்த் கொஸ்டினுடைய ஆன்சர் பி.
அடுத்தது, இறந்த விலங்குகளின் வயதை தீர்மானிக்க டேஷ் ஐசோடோப்பை பயன்படுத்தலாம். ஸோ ஒரு வகையான ஐசோடோப்பை பயன்படுத்தி தான் இந்த விலங்கு இந்த காலத்துல இருந்திருக்கு. இப்போ டைனோசர்லாம் கண்டுபிடிக்கிறாங்கன்னா அந்த டைனோசர் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்திருக்கு, அதனுடைய வயது இப்போ என்ன அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. ஸோ ஒரு அரிய வகை உயிரினம் எதனா இறந்து போயிருந்துச்சுன்னா இதுக்கு 95 வயசு ஆயுதுங்க அப்படின்லாம் நம்ம ஈஸியாக சொல்றோம்னா அது எந்த வகையான ஐசோடோப்பை பயன்படுத்தி நம்ம சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா கார்பன். ஸோ கார்பன் என்ற ஐசோடோப் தான் நமக்கு பெரும்பாலான இடத்துல பயன்படுது. ஸோ அதை மறந்துடாதீங்க, ஓகேங்களா? ஸோ செவன்த் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எது இயற்கை சாயம் இல்லைன்னு கேட்டிருக்கான். ஸோ இயற்கை சாயம்னா நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, பீட்ரூட், மஞ்சள் அண்ட் then carrot. இது கேரட்ங்க. ஸோ இதெல்லாம் வச்சு இயற்கை சாயம் எடுத்துட்டு வரலாம். பீட்ரூட் வந்து நார்மலாக நம்ம கையில் தொட்டா நம்ம கை வந்து என்ன ஆயிடும், ரெட் ரெட்டாக ஆயிடும். நெக்ஸ்ட் மஞ்சளும் அதே மாதிரி தான். நமக்கு நார்மலாக மஞ்சள் பூசினாங்கன்னா பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மஞ்சள் வந்து தெரிஞ்சிருக்கும். அடுத்தது கேரட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உதட்டு மேலே நீங்கள் எதாவது தடவி பார்த்தீங்கன்னா அதுவும் சாயம் பிடிச்சிக்கும். ஸோ சாயம் பிடிக்காத ஒரே பொருள் எது? உருளைக்கிழங்கு தான். ஸோ ஆன்சர் வந்து உருளைக்கிழங்கு. இது எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். One more thing, one important, ஓகேங்களா? நெக்ஸ்ட் எயித்து கொஸ்டின், டேஷ் வகை உணவுகள் குறைபாட்டு நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கின்றன. அதாவது எந்த வகை உணவுகள் வந்து நமக்கு ஏற்படக்கூடிய குறைபாட்டு நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கின்றன? நம்ம உடம்புல பெரும்பாலும் நோய் குறைபாடு ஏற்படுதுனாலே அதுக்கு காரணம் வைட்டமின் குறைபாடு தான். ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க உங்களுக்கு வைட்டமின் சி இல்லை, அதனால தான் இந்த ப்ராப்ளம், கண்ணு மங்கி போயிருக்கு, ஸோ வைட்டமின் டி உள்ள உணவுகள் எடுத்துக்கோங்க அப்படின்னு நிறைய பேர் நமக்கு சொல்றதுனால ஸோ வைட்டமின் குறைபாடு உள்ள உணவுகள் எடுத்தாதான் நமக்கு அதிகம் உள்ள இதை எடுத்தாதான் நமக்கு குறைபாடு நோய்கள்லாம் வராமல் இருக்கும், ஓகேங்களா? ஸோ நைன்த் கொஸ்டின், கதிரியக்கவியலுடன் தொடர்புடையது எதுன்னு கேட்டிருக்கான். ஸோ கதிரியக்கவியலுடன் தொடர்புடையது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐசோடோப்புகள் தான். ஸோ ஐசோடோப்புகள் தான் ரேடியோ ஆக்டிவிட்டீஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க, கதிரியக்கவியலுடன் தொடர்புடையது. நெக்ஸ்ட் 10th question, chlorine ஏற்றப்பட்ட ஹைட்ரோ கார்பன்கள் டேஷாக பயன்படுத்தப்படுகின்றன கேட்கிறான். நல்லா ஞாபகம் வச்சுங்க, குளோரின் ஏற்றப்பட்ட ஹைட்ரோ கார்பன்கள் எதுவாக பயன்படுத்தப்படுகின்றன? குளோரின்னாலே நான் ஆல்ரெடி சொன்னேன், பூச்சிகளை கொல்றதுக்கு தான் குளோரின்ல நம்ம ரோட்ல கூட போடுறோம். ஸோ பூச்சிக்கொல்லிகளாக தான் அது பயன்படுகிறது. ஸோ 11th question, mesoglea எனப்படுவது என்னன்னு கேட்டிருக்கான். மிசோக்ளியான்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு குழியுடலிகள் வகையை சார்ந்தது. நீங்க அது இது ஜெல்லி ஃபிஷ்ல பெரும்பாலும் இருக்குங்க. ஜெல்லி ஃபிஷ் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அது உள்ள ஒரு குழியுடலிகள் இருக்கும். ஸோ மிசோக்ளியா எனப்படுவது எதுதான்? குழியுடலிகள் தான். அடுத்தது 12th question, 4 அறைகளை கொண்ட இதயம் கொண்ட விலங்கினை கண்டறிக. ஸோ இதயத்துல 4 அறைகளை கொண்ட விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா முதலை, ஓகேங்களா, முதலை. நெக்ஸ்ட் மண்டையோடற்ற உயிரி எதுன்னு கேட்டிருக்கான். மண்டையோடே இல்லாத ஒரு உயிரினம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏகாரினியா, ஏகாரினியா, ஓகேங்களா, ஏகாரினியா. அடுத்தது இருபாலின ஏமோப்ரைட் உயிரிகள் எவை? இதெல்லாம் முக்கியமான கொஸ்டினுங்க சயின்ஸ்ல, ஓகேங்களா. இருபாலின ஏமோப்ரைட் உயிரிகள் எவைன்னு கேட்டிருக்காங்க. ஹைடிரா, நாடாப்புழு, மண்புழு, அசிடியன். இதுதான் அதனுடைய ஆன்சர்.
ஓகே, 15th question, குழல் போன்ற உணவு குழலை கொண்டது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு உணவு குழல் எப்படி இருக்கும்ன்றது தெரியும். அங்க வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா குழல் போன்று இருக்கும். இது வந்து ஸ்பைரலா இருக்கும் சில பேருக்கு, இது வந்து குழல் போன்று இருக்கும். இந்த உணவு குழல் வந்து எப்படி இருக்கும்? குழல் போன்று இருக்கும். அது கொண்டது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்காரிஸ், உருளை புழு தான் வந்து குழல் போன்ற உணவு குழலை கொண்டிருக்கும். அடுத்தது நார்கள் கொன்றுள்ளது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ளீரன் கைமா தான் வந்து என்னது? நார்களை கொண்டு இருக்கும். அடுத்தது கீழ்கண்ட எது ஒரு கூட்டு திசுவாகும் கேட்டிருக்கான். ஸோ கீழ்கண்ட எது ஒரு கூட்டு திசுவாகும்னா ஜைலம். ஜைலம் தான் ஒரு கூட்டு திசு. அடுத்தது 18th question, ஏரோன் கைமா எதில் கண்டறியப்படுகிறது? ஸோ ஏரோன் கைமா வந்து எதில் கண்டறியப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா நீர்வாழ் தாவரத்துல தான் வந்து ஏரோன் கைமான்றது இருக்கும். 19th one, so நீர்வாழ் தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு எதனா உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகேங்களா? அடுத்தது ஒளிச்சேர்க்கையின் போது நடைபெறுவது என்ன? நமக்கு நல்லா தெரியும் ஒளிச்சேர்க்கைன்றது எப்ப நடக்கும்னா பகல்ல. ஏன்னா சூரியன் இருக்கும் போது தான் வந்து நமக்கு என்ன நடக்கும்? ஒளிச்சேர்க்கை நடக்கும். ஸோ அந்த மாதிரி ஒளிச்சேர்க்கை நடக்கும் போது என்ன ஆகும்? பகல் நேரத்துல வந்து என்ன நடந்துட்டு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மரம் வந்து ஆக்சிஜனை வெளியே தள்ளிட்டு கார்பன் டை ஆக்சைடை இழுத்துட்டு இருக்கும். ஓகேங்களா? நைட் டைம்ல கார்பன் டை ஆக்சைடை வெளியே தள்ளி ஆக்சிஜன் இழுத்துட்டு இருக்கும். ஸோ அப்போ ஒளிச்சேர்க்கை பகல்ல நடக்கும். ஸோ பகல்ல நடக்கக்கூடிய ஆக்ஷன் தான் O2 ஆனது வெளியேற்றப்படுகிறது, CO2 ஆனது இழுக்கப்படுகிறது. So answer option A. அடுத்தது இலையில் காணப்படும் பச்சையம் டேஷுக்கு தேவைப்படும். ஸோ பச்சையமே எதுக்கு தான் தேவைப்படும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஒளிச்சேர்க்கைக்கு தான் எது தேவைப்படும்? பச்சையம். ஓகே. அடுத்தது முக்கியமான கொஸ்டின், இதுவும் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இந்த மூணு கொஸ்டினுமே இப்போ நான் சொல்லிட்டு இருந்த மூணு கொஸ்டினுமே முக்கியம். ஸோ நீராவி போக்கு டேஷில் நடைபெறும் கேட்டிருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும் பழம், விதை, மலர் இதுல எல்லாம் நீராவி போக்கு நடைபெறாது. ஸோ நீராவி போக்கு எதுல நடைபெறும்னு பாத்தீங்கன்னா இலைத்துளை. ஓகேங்களா? அடுத்தது கீழ்காண்பனவற்றுள் எது உமிழ்நீர் சுரப்பி அல்லன்னு கேட்டிருக்கான். ஸோ இதுல இருக்கிறதுலே வந்து எது வந்து உமிழ்நீர் சுரப்பி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா லாக்ரிமால் தான் உமிழ்நீர் சுரப்பி இல்லை. ஸோ நாவடி, நம்ம நாக்கு கீழே வந்து கண்டிப்பா உமிழ்நீர் சுரக்கும். நீங்க வேணா கூட நாக்கு கொஞ்சம் உயர்த்தி பாருங்க, கீழே வந்து உமிழ்நீர் சுரக்கிறது உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி கீழ்த்தாடை சுரப்பிலும் சுரக்கும், மேலெண்ண சுரப்பிலும் சுரக்கும். லாக்ரிமால்ல தான் வந்து உமிழ்நீர் எச்சில் வந்து சுரக்காது. சரி, அடுத்தது 23வது கொஸ்டின், மனிதனின் இரைப்பையில் பெரும்பாலும் செரிப்பவை டேஷ் ஆகும். ஸோ நம்மளுடைய இரைப்பை வந்து முதல்ல எது அதிக அளவில் செரிச்சிடும் பார்த்தீங்கன்னா கொழுப்பு செரிக்காது. அதனால தான் எல்லாரும் குண்டாவே ஆகுறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கொழுப்புலாம் செரிக்காது, அங்கங்க வந்து இருந்துரும் அப்படியே. ஸோ அதிகமாக பெரும்பாலும் செரிப்பவை என்னன்னு பார்த்தீங்கன்னா புரோட்டீன்ஸ், புரதங்கள் தான் வந்து நமக்கு பெரும்பாலும் சீக்கிரம் செரித்து விடக்கூடிய ஒன்றாகும். அடுத்தது 24வது கேள்வி, பித்த நீர் டேஷை செரிக்க உதவுகிறது. ஸோ பித்த நீர் தான் நமக்கு எதை செரிக்க உதவுகிறதுனா கொழுப்பு. ஓகேங்களா? கொழுப்பை செரிக்க உதவுவது எது? பித்த நீர் தான். அடுத்தது 25வது கேள்வி, சிறுநீரகத்தின் அடிப்படை செயல் அலகு டேஷ் ஆகும். எல்லாருக்குமே தெரியும் கிட்னியினுடைய யூனிட் என்னன்னு கேட்டிருக்கான். ஸோ கிட்னியினுடைய யூனிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெப்ரான். ஓகேங்களா? C answer. அடுத்தது 26th question, சிட்ரஸ் வகை பழங்களை உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் ஸ்கர்வி நோயை குணப்படுத்த முடியும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஸ்கர்வி நோய் எந்த விட்டமின் குறைபாட்டால் ஏற்படுது? Vitamin C. So vitamin C எந்த வகையான பழங்கள் அதிகமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் வகை ஃப்ரூட்ல தான். ஸோ சிட்ரஸ் வகை பழம்னா எது? எலுமிச்சை பழம் சேர்த்துக்கலாம், நெல்லிக்காய் சேர்த்துக்கலாம், அடுத்தது வந்து சாத்துக்குடி சேர்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் ஸ்கர்வி நோயை வந்து குணப்படுத்தும். ஸோ அதை கண்டுபிடிச்சு சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26th கொஸ்டினுடைய answer James Lind. James Lind தான் அதை கண்டுபிடிச்சு சொன்னார். அடுத்தது 27. ஸோ வெங்காயம் உருளைக்கிழங்குலாம் எதில் முட்டுவிட போன்றவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அது என்ன முறைன்னு பார்த்தீங்கன்னா கதிர்வீச்சு முறை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த வெங்காயமும் உருளைக்கிழங்கும் எப்பவுமே பக்கத்து பக்கத்தில் வைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயத்திலிருந்து ஒரு கேஸ் வரும், இது வந்து ஒரு கேஸை வந்து வெளியிடும். அது என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது வந்துச்சுன்னா உருளைக்கிழங்கு வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சாப்பாட்டில் ரெண்டும் சேர்த்து வச்சு சாப்பிட்டா செமையா இருக்கும். ஆனால் அது ரெண்டுத்தையும் பக்கத்து பக்கத்தில் எப்பவுமே வைக்கக்கூடாது. அடுத்தது ஆல்ரெடி நாங்கள் ஒன்று சொல்லியிருந்தோம், 1988 வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம்னு சொல்லிட்டு இங்க ஒரு சட்டம் கேட்டிருக்கேன், மத்திய அரசின் உணவு மற்றும் உணவு கலப்பட சட்டம். இது அருவம் படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த அருவம் படத்துல உணவு மற்றும் உணவு கலப்படத்தை பத்தி தான் பேசியிருப்பாங்க. ஸோ அந்த சட்டம் வந்து எப்ப இயற்றுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1954வது வருஷம் தான் உணவும் உணவு கலப்பட சட்டத்தையும் இயற்றுறாங்க. அடுத்தது 29th question, கீழ்காண்பனவற்றுள் காற்றினால் பரவப்படுவது எந்த நோய் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூளை காய்ச்சல் வந்தவங்க தான் சாவாங்க, எல்லாரும் சாக மாட்டாங்க. காலராவும் அதே மாதிரி தான், டைஃபாய்டும் அதே மாதிரி தான். ஸோ காச நோய் மட்டும்தான் நம்ம டிபின்னு சொல்றக்கூடிய டியூபர்குலோசிஸ். அந்த காச நோய் தான் என்ன பண்ணுவாங்க, நீங்க ஒரு எச்சில் தும்பி அதன் மூலமா ஒரு கோழை சளியை நீங்க கீழே தும்மினாலும் அதை மெரிப்பவர்களுக்கு அந்த காச நோயானது பரவும். ஸோ அதுல இருக்க வைரஸ் வந்து ஈஸியா காற்றின் மூலமா பரவும். ஸோ இப்ப காற்றின் மூலமா பரவது corona ன்றாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்தது 30வது கொஸ்டின், டிப்தீரியா எதை தாக்குகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிப்தீரியான்ற ஒரு இது வந்து எதை தாக்குதுன்னா தொண்டையை தான் தாக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது 31, காசநோயினால் பாதிக்கப்படும் முதன்மை உறுப்பு என்னன்னு கேட்டிருக்கான். ஸோ நமக்கு ஆல்ரெடி தெரியும், காசநோய் வந்துச்சுனாலே நமக்கு எது பாதிப்படையும்னு பார்த்தீங்கன்னா இப்போ corona வந்தால் நமக்கு எது பாதிப்படையுதோ அதே தான் காசநோய் வந்தாலும் பாதிப்படையும். அதனால தான் டிபிக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்தையே சம்டைம்ஸ் வந்து பிவிசி வேக்சின் ஒன்று சொன்னாங்க. அந்த வேக்சினையே என்ன பண்ணாங்க, corona வுக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்து டெஸ்ட் பண்ணாங்க. ஸோ காசநோய் வந்தாலும் இதுதான் பாதிக்கும், எதுன்னு பார்த்தீங்கன்னா நுரையீரல். அடுத்தது 32வது கொஸ்டின், மூக்கின் வழியாக உடலினை அடையும் நுண்ணுயிரிகள் பெரும்பாலும் டேஷை தாக்கும். நமக்கு நல்லாவே தெரியும், சில வைரஸ் வந்து நம்ம மூக்கு வழியா உள்ள போச்சுன்னா அது பெரும்பாலும் எதை தான் போய் தாக்கும், நுரையீரலை தான் போய் தாக்கும். இப்போ corona வுக்கும் அதுதான் எக்ஸாம்பிளே. நெக்ஸ்ட் 33, மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்படும் உறுப்பு என்ன? ஆல்ரெடி தெரியும், மஞ்சள் காமாலை வந்துச்சுன்னா எது பாதிப்படையும் சொல்லிட்டு கல்லீரல். கல்லீரல் தான் போயிடும். ஸோ ஜாண்டிஸ்னால பாதிப்படையக்கூடிய ஒரு உறுப்பு கல்லீரல். இப்பதான் கல்லீரல் வந்து எதுக்குன்னு ஒரு வீடியோவும் நேற்று சொல்லியிருந்தேன். கல்லீரல் அழற்சி வந்து எதனால் ஏற்படும், மது அருந்ததனால் ஏற்படும், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது 34, மீன் உற்பத்தி மற்றும் மேலாண்மை. ஸோ ஃபிஷ்ஷை வளர்க்கறதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபிஷ் அது வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா பிசிகல்ச்சர். பிசிகல்ச்சர் தான் வந்து ஃபிஷ்ஷை வளர்க்கறதுக்கான ஒரு இது. ஸோ செரிகல்ச்சர்னா எதுக்கு? அது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், அந்த செரிகல்ச்சர் ஒரு 2 வீடியோக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். ஸோ அது எதுன்றதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ 35வது கேள்வி, பின்வருவனவற்றுள் எது ஒன்று முக்கிய இந்திய கெண்டை மீன் அல்ல? ஸோ இந்திய வகை கெண்டை மீன் அல்லாதது எதுன்னு பார்த்தீங்கன்னா சிங்காரா. ஸோ ரோகு, கட்லா மீன், மிரிக்கால் மீன் எல்லாமே இந்திய வகை கெண்டை மீன்கள் தான். சிங்காரான்ற மீன் தான் இந்திய வகை மீன் அல்ல. நெக்ஸ்ட், இது ஒரு முக்கியமான கொஸ்டின். தேனி வளர்ப்பில் பொதுவாக பயன்படுத்தப்படும் இந்திய வகை தேனி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் இண்டிகா. ஏபிஎஸ் இண்டிகா தான் வந்து தேனி வளர்ப்பில் பொதுவாக பயன்படுத்தப்படும் இந்திய தேனி ஆகும். 37வது கொஸ்டின், பூஞ்சைகள் மற்றும் வாஸ்குலார் தாவரங்கள் நடத்தும் கூட்டுயிர் வாழ்க்கைக்கு பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதனுடைய ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மைக்கோரைசா. பூஞ்சைகள் மற்றும் வாஸ்குலார் தாவரங்கள் நடத்தும் கூட்டுயிர் வாழ்க்கையின் பெயர் மைக்கோரைசா. அடுத்தது 38, காளான்களின் தாவர உடலம் என்பது மைசீலியம். காளான்களின் தாவர உடலம் மைசீலியம். நெக்ஸ்ட், வட தென் துருவங்களில் காணப்படும் பனிப்பாறைகளில் உள்ள பனிக்கட்டிகள் நேரடியாக ஆவியாக மாறும் நிலை டேஷ் எனப்படும். ஸோ அது உருகி தண்ணியா மாறாம டைரக்டா என்னவாயிடும், வேப்பராய் கேஸா மாறிடும். ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பதங்கமாதல். ஸோ பதங்கமாதலுக்கு தான் அந்த பேர். அடுத்து 40வது கொஸ்டின், வளிமண்டல கார்பன் டை ஆக்சைடு CO2 தாவரங்களுக்குள் உட்செல்லும் நிகழ்வு டேஷ் எனப்படும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், தாவரங்களுக்குள் உட்செல்லும் நிகழ்வு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒளிச்சேர்க்கை. ஓகேங்களா? அடுத்தது 41வது கேள்வி, டேஷின் அளவு வளிமண்டலத்தில் உயர்வதன் விளைவாக பசுமை வீட்டு விளைவும் புவி வெப்பமயமாறுதலும் ஏற்படுகின்றன பார்த்தீங்கன்னா கரியமில வாயு தான். ஸோ இதுதான் எல்லாத்துக்கும் காரணம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய வாயுக்கள்ல எது வந்து அதிக விஷத்தன்மை உள்ள வாயுன்னு பார்த்தீங்கன்னா கார்பன் மோனாக்சைடுன்னு சொல்லுவாங்க, CO. ஓகேங்களா? அதுவும் வந்து எக்ஸ்ட்ரா நாலேஜ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது இது வந்து என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, தரவு மற்றும் தகவல்களை சேமிக்கும் சாதனம் எதுனா நம்ம கொடுக்கறது எல்லாத்தையுமே சேமிக்கக்கூடிய சாதனம் வந்து கணினி. இது வந்து கம்ப்யூட்டர் கொஸ்டின்ஸ் லாஸ்ட்டாக ஒரு 5 கொஸ்டின்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ அடுத்தது உள்ளீட்டு கருவி அல்லாதது எது, இன்புட் டிவைஸ் எது இல்லைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுல இருக்கிறதுல எது இன்புட் டிவைஸ் இல்லைன்னா சுட்டி மவுஸு, விசைப்பலகை கீபோர்டு, விரலி வந்து டச் பேடு. ஸோ இது எல்லாமே இன்புட் டிவைஸ் தான். ஒலிபெருக்கி லவுட் ஸ்பீக்கர் தான் அவுட்புட் டிவைஸ். அப்போ அதுதான் நமக்கு இதில் அல்லாதது ஆகும். அடுத்து மைய செயலகம். மைய செயலகம்னா CPU. CPU உடன் திரையை இணைக்கும் கம்பியின் பெயர் என்ன? CPUல மானிட்டரை இணைக்கக்கூடிய கம்பியின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா VGA. So VGA அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ கிராஃபிக்கல் அரேன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? வீடியோ கிராஃபிக்கல் அரே அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸ்பேன்ஷனும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஏன்னா இதுக்கு எக்ஸ்பேன்ஷன் கூட கேட்கலாம். அடுத்தது இங்கே யூஎஸ்பின்னு சொல்லியிருக்காங்க. யூஎஸ்பினா என்னன்னு பார்த்தீங்கன்னா universal serial bus. Universal serial bus. அடுத்தது விரலி ஒரு டேஷாக பயன்படுகிறது. இப்பதான் சொன்ன விரலி ஒரு இன்புட் டிவைஸ், டச் பேடுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ உள்ளீட்டு கருவி இன்புட் டிவைஸாக பயன்படுது. அடுத்தது 46 கொஸ்டின், மைய செயலக பெட்டியினுள் காணப்படாதது என்ன? அதாவது சிபியூக்குள்ள என்ன இருக்காதுன்னு கேட்டிருக்காங்க. சிபியூல SMPS இருக்கும், ஸ்விட்ச் மோட் பவர் சப்ளை இருக்கும், தாய்ப்பலகைனா மதர் போர்டு, மதர் போர்டும் இருக்கும் கண்டிப்பா, ரேமும் இருக்கும். ஸோ மவுஸ் தான் வெளியே இருக்கும், பார்த்தோன்னே சொல்லிடலாம். ஸோ ஓகேவா, மைய செயலக பெட்டியினுள் காணப்படாதது மவுஸ் தான், ஆன்சர் மவுஸ்.
டேஷ் என்பது ஒரு இயங்குதளமாகும். லாஸ்ட் கொஸ்டின், டேஷ் என்பது ஒரு இயங்குதளமாகும். ஆப்ரேட்டிங் சிஸ்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு. மற்றதெல்லாம் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இல்லை. ஓகேங்களா? இது ப்ரௌசர்ஸ், குரோம்ன்றது ப்ரௌசர், இன்டர்நெட்டும் ப்ரௌசர், பென்ட்ரைவ்ன்றது ஒரு டிவைஸ். ஓகேங்களா? ஆண்ட்ராய்டு தான் ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம். ஓகேங்களா? ஸோ இதுவரையும் நம்ம 9th சயின்ஸில் உள்ள ஒரு 92 QUESTIONS முக்கியமான QUESTIONS எடுத்து நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ இந்த 92 கொஸ்டினுடைய PDF நாளைக்கு காலையில் மண்டே, அதாவது நாளைக்கு காலையில் 11 மணிக்கு உங்களுக்கு வந்து இந்த வீடியோ 2 டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க, சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இன்னும் வீடியோலேயே பாருங்க. வீடியோலேயே எதனா நான் கரெக்ட் ஆன்சர்ஸ் சில இதில் வீடியோவில் தான் சொல்லியிருப்பேன், பிடிஎஃப்ல அது வந்து இருக்கும். அதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க, கிராஸ் செக் ஒரு முறை பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து நல்லா படிச்சு வைங்க, டெஸ்ட் இந்த வாரம் கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகேங்களா? Thank you.